புனித தந்தை பியோவின் திருமுழுக்கு. அவர் பிறந்த மறுநாளே மே 26, 1887 அன்று பியட்ரல்சினாவில் உள்ள புனித அன்னம்மாள் சிற்றாலயத்தில் அவருக்கு திருமுழுக்கு வழங்கப்பட்டது. அவரது திருமுழுக்கு பெயர் பிரான்செஸ்கோ ஃபோர்ஜியோனே. அவரது பெற்றோர் அசிசி புனித பிரான்சிஸின் பெயரையே அவருக்கு சூட்டி புனிதரின் பாதுகாப்பிலே குழந்தையை ஒப்படைத்தார்கள். பியோ என்ற பெயர் அவர் கப்புச்சின் சபையில் ஒரு துறவியாக அர்ப்பணித்து கொண்ட பிறகு எடுத்துக்கொண்ட பெயராகும். அன்பானவர்களே, புனித பியோ பிறந்த மறுநாளே திருமுழுக்கு பெற்றார் என்பது அவருடைய பெற்றோரின் ஆழ்ந்த கத்தோலிக்க விசுவாசத்தையும் பக்தியையும் காட்டுகிறது. இந்த திருமுழுக்கு தான் பாவத்திலிருந்து கழுவப்பட்டு அவர் கடவுளின் பிள்ளையாக மாறிய முதல் படி. இதுவே பிற்காலத்தில் அவர் இயேசுவின் திருக்காயங்களை பெற்று உலகிற்கே விசுவாசத்தின் சின்னமாக விளங்கிய அவரது புனித வாழ்வுக்கு அடித்தளமாக அமைந்தது.